மாஸ்கோ விமான நிலையத்துல தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது. ஒன்றரை வயது குழந்தை, கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்களேயான ஒரு குழந்தை நிற்கிறது. தாயையோ தகப்பனாரையோ அந்த இடத்துல காணும். ஒரு ஏர்போர்ட் தானே. உண்மையில் இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவன் இஸ்ரேல் பிளஸ் பெலாரஸினுடைய குடியுரிமை பெற்ற இரட்டை பிரஜா உரிமை பெற்றவன். அதே விமானத்துல தான் இந்த ஈரானிய குடும்பமும் பயணித்ததை அவன் அவதானித்து கண்காணித்து வந்திருப்பதாகவும், கரெக்டா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது அந்த குழந்தையை தூக்கி தரையில் அடிச்சு கொல்றதுக்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான, உலகத்தில் இப்படியும் நடக்குமா என்று யோசிக்கத்தக்க ஒரு நிகழ்வை பற்றி தான் பேச இருக்கிறோம். அது என்ன நிகழ்வுன்னா, நிறைய பேருடைய வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ பரவி வருவதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. வைரலாக வாட்ஸ்அப்பில் வைரலாகிறது. அதே நேரத்தில் சர்வதேச ஊடகங்கள் பலவும் இதனை செய்தியாக்கி இருக்கின்றது. அது என்ன நிகழ்வுன்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் ஒரு மனிதன் என்ன பண்றான்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய தூக்கி தரையில அடிக்கக்கூடிய ஒரு காட்சி தான் அந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த வீடியோ உண்மையா பொய்யா என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இந்த வீடியோ உண்மைதான், உண்மையில் நடந்த சம்பவம் தான் என்பதை இன்றைக்கு ரஷ்யா உறுதிப்படுத்தி இருக்கிறது. ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் மேற்கு ஊடகங்கள் பலவும் கூட இந்த வீடியோவை உறுதிப்படுத்தி செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். எனவே இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன, ஏன் அந்த குழந்தைக்கு இப்படியான ஒரு அநியாயம் இழைக்கப்படுகிறதுனா, இந்த உலகத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் பார்க்கிற போது ஏன் இவ்வளவு ஒரு இஸ்லாமிய வெறுப்பை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே காட்ட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி சாதாரண மக்களுக்கு மத்தியிலே எழுவதை யாராலும் தவிர்க்க